திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. இந்த வருஷம் புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்க மாலை ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்பெஷல் மாலை இது. பஞ்சமுக ருத்ராட்சத்தை குருமணியா கொடுத்திருக்கும். தேவதைகளையும் தன்வசப்படுத்தும் தேவதாரி மரத்திலிருந்து பண்ணின தேவதாரு மணி இது. இது ஏர் எழிஞ்சல், பைரவரின் அனுகூலம் பெற்ற மரம் இது ஏர் எழிஞ்சல். இதை கருங்காலியோட போடும்போது கருங்காலியோட பவரை எடுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது கருங்காலி. கருங்காலியோட பவர் உங்களுக்கு தெரியும். கண் திருஷ்டியை பக்கத்திலே வரவிடாது, பாசிட்டிவ் எனர்ஜி நல்லா பில்டப் பண்ணி கொடுக்கும். இது சந்தனம். சந்தனத்தை நெத்தியில இட்டுண்டு போனாலே எதிரில் வர ஒரு எனிமி ஆப்போசிட்ல எதிரி வந்தாலும் அவனையும் தன்னோட நண்பனா ஆக்குற ஒரு பவர் வந்து சந்தனத்துக்கு இருக்கு. செங்காலி, பெண் தெய்வங்களின் ஆசீர்வாதம் பெற்ற செங்காலி மரம். வராகி அம்மன், அம்மன், மாரியம்மன், கருமாரியம்மன், இந்த மாதிரி பெண் தெய்வங்களின் ஆசீர்வாதம் பெற்ற செங்காலி. இது எல்லாத்தையுமே சேர்ந்து 54 மணிகள் கொண்ட காப்பர்ல மணியா ரெடி பண்ணிருக்கோம். இதோட உங்களுக்கு வேணும்னா ஸ்படிகத்தையும் பாடி ஹீட்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஸ்படிகமும் கலந்துக்கலாம். நூல்லையும் வாங்கிக்கலாம், வெள்ளிலையும் வாங்கிக்கலாம். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.